இந்த கீரையில் விட்டமின் சியும் ஆன்டி ஆக்சிடென்ட்ஸும் நிறைய இருக்கிறதுனால புற்றுநோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப இருக்குன்னு சொல்லுவாங்க. கட் ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லதுன்னுவாங்க. டயபெட்டிஸ்க்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. விட்டமின்ஸ் அண்ட் கால்சியம்ஸ் நிறைய இருக்காம். அதனால இது வந்து போன்ஸ், பல் இதுக்கெல்லாம் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சேப்பங்கீரையில் usili எப்படி பண்ணுறதுன்னு முன்னாடியே காமிச்சிருக்கோம். அதோட லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இது வீட்டில் வளர்த்த சேப்பங்கிழங்கு செடியில் இருந்த இலைகள் தான், அதை தான் பறிச்சிருக்கோம். ஸோ இதை நான் வந்து நல்லா அலசிட்டு க்ளீனாக எடுத்துகிட்டு வந்து தான் இது அரியிறேன். இது வந்து நம்ம நல்லா பொடியாக அரியணும். அது எலசாக இருக்கணும். இலை வந்து ரொம்ப முத்துனதாக எடுத்தால் கொஞ்சம் வேகாது. எலசான கீரையை எடுத்து நம்ம அரியணும். பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். இதை பொடியாக கட் பண்ணிடலாம். ஒரு கடாய் நான் அடுப்பில் வச்சுருக்கேன். கீரையை சேர்த்துடலாம். இதுக்கு மேலே இந்த பச்சை மிளகாவையும் தள்ளிடுறேன். இதை மூடி விடுறேன். இப்போ புளி ஊற வச்சுருக்குது, நல்லா எடுத்துடலாம். கரைச்சிட்டு கசண்டு எடுத்துடுறேன். இது ரெடியாக இருக்குது. இது நல்லா வெந்துடுச்சு. இது நல்லா திருப்பி விடலாம். திருப்பி அப்படியே வேகட்டும். ஓ, இப்போ நல்லா வெந்துடுச்சு. அதனால் நான் இப்போ வந்து இந்த கரைச்சி வச்சுருக்கிற புளியை கொட்டிடுறேன். ஓப்பனாகவே தான் கொதிக்க விடுறேன். அப்படியே கொதிக்கட்டும். இது வெந்துட்டதுனால இப்போ நான் உப்பும் சேர்த்துடுறேன். அப்படியே கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. துவரம் பருப்பு நல்லா வேக வச்சு நல்லா மசிச்சிடுங்க. 2 கரண்டி அளவு போடலாம். 2 கரண்டி அளவு போட்டுடுங்க. போட்டுட்டு இதை நல்லா கிளறி விடுங்க. கொஞ்சம் மஞ்சள் தூள் போட்டுருங்க. இப்போ ஒரு கரண்டியில் கடுகு போடுறேன். சின்ன சின்னதாக 4 மிளகாய் எடுத்திருக்கேன். இந்த 4 மிளகாவை போடுறேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு தாளித்து இதில் கொட்டிடணும். நான் வந்து பெருங்காயம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இந்த பெருங்காயத்தை இதில் போட்டுடுறேன். நீங்கள் தூள் பெருங்காயம் போடுறதா இருந்தால் அதில் கூட போடலாம். தாளிக்கிறதுல போட்டு சேர்த்துடலாம். கடுகு வெடிச்சிருச்சு, சேர்த்துடலாம். நல்லா இது கொதித்து நல்லா திக்காயிடுச்சு பாருங்க. அவ்வளோதான். இப்போ இறக்கிடலாம்.